வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை வெள்ளலூர் இடையர்பாளையம் ஜெயப்பிரகாஷ் வீதியில் செயல்பட்டு வரும் உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை கூட்டமைப்பு சார்பில் மாநில நிர்வாகிகள் கலந்தாய்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிறுவன தலைவர் யு செல்வராஜ் ஆசான் தலைமையில் புளியகுளம் பயில்வான் பழனிசாமி முன்னிலையில் நடைபெற்ற இக்கலந்தாய்வு கூட்டத்தில் சிலம்ப மாஸ்டர்கள் பாலன், கிருஷ்ணமூர்த்தி, சிவக்குமார், ஆனந்தன், காந்தி, சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை கூட்டமைப்பிற்கான புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்தனர். இதில் நிறுவன தலைவராக யு செல்வராஜ், மாநில நிர்வாக குழு தலைவராக ஆர் பாலன், மாநில துணைத் தலைவராக டி கிருஷ்ணமூர்த்தி, மாநில செயலாளராக கே ஆனந்தன், மாநில இணை செயலாளராக ஐ சரவணன், மாநில துணை செயலாளராக கே சிவக்குமார், மாநில நடுவர் குழு தலைவராக எஸ் சபரீஷ்குமார், மாநில நடுவர் குழு ஒருங்கிணைப்பாளராக காந்தி மற்றும் கோவை மாவட்ட தலைவராக என் ரமேஷ், கோவை மாவட்ட செயலாளராக ஆர் சரவணகுமார் ஆகியோருக்கு நிறுவன தலைவர் யு செல்வராஜ் முதற்கட்டமாக பொறுப்பு வழங்கினார். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை கட்டமைப்பு செய்து சிலம்பக்கலையை மேலும் மீட்டெடுக்கப் போவதாக சிலம்ப ஆசான் செல்வராஜ் கூறினார். புதிய நிர்வாகிகளுக்கு பொறுப்பு வழங்கிய யு செல்வராஜ் ஆசானுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செய்து நன்றி கூறினார்கள். அதன் பின்னர் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்த செல்வராஜ் ஆசான் கூறுகையில், கடந்த மாதம் தென்னிந்திய அளவில் சிலம்ப போட்டி நடத்தினோம். அதில் 300க்கும் மேற்பட்ட சிலம்ப மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி கோப்பைகளை அள்ளி சென்றதாகவும், அடுத்ததாக இந்திய அளவில் சிலம்ப மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய உலக சாதனை நிகழ்ச்சியாக நடத்தவுள்ளதாகவும், அதற்காகவே இந்த புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யும் கூட்டம் நடத்தப்பட்டது என்றும், உலக சாதனை நிகழ்வுக்கு உண்டான தேதியை MAKKAL THEERPU செய்தி சேனல் மூலமாகவே வெளியிடப்படும் என கூறினார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தியாசிரியர் அதிரடி காளிதாஸ்.
என்னை மாநில நிர்வாகக் குழு தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கு ஐயா செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தெரிவித்துக் கொண்டு அவருக்கு பொன்னாடை போர்த்துகிறேன்.
ஐயா வணக்கம். மாநில துணைத் தலைவராக பொறுப்பு வழங்கிய எனது ஆசான் செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறேன்.
கைதட்டவே இல்லை.
உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை கூட்டமைப்பின் மாநில செயலாளராகிய என்னை தேர்வு செய்ததற்கு ஆசான் யு. செல்வராஜ் ஆசான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம்.
வணக்கங்க, என் பேர் சிவகுமார். மாநில துணைச் செயலாளர் போஸ்ட் வழங்கியதுக்கு செல்வராஜ் மாஸ்டருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என்னுடைய பேர் சபரீஷ்குமார். என்னை நடுவர் குழு தலைவராக தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி தெரிவித்து செல்வராஜ் மாஸ்டருக்கு பொன்னாடை.
வணக்கம், என்னுடைய பெயர் செல்வராஜ். கோவை மாவட்டத்து வெள்ளலூர் இடையர்பாளையத்தில் இருந்து பேசுகிறோம். உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு கலை கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கோம் நம்ம வெள்ளலூர் இடையர்பாளையத்தில். அதற்கு அது சம்பந்தமான ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஒன்று நடத்தினோம். அதில் நிர்வாகிகள் எங்கள் அமைப்புக்கு தேவைப்பட்டதால் நிர்வாக கூட்டம் என்று அதன் நிர்வாக கூட்டம் போட்டு நிர்வாகிகளை பொறுப்பாளர்கள் என்று எல்லோரும் நமக்கு தேவையானவர்களை எல்லாம் பொறுப்பாளர்களாக எடுத்துள்ளோம். திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், திரு பாலன் அவர்கள், திரு ஆனந்தகுமார் அவர்கள், திரு சிவகுமார் அவர்கள், திரு சரவணன் அவர்கள், சபரீஸ் அவர்கள், ரமேஷ் அவர்கள், திரும்ப சரவணன் அவர்கள், இப்படி 9 பேர் எங்கள் நிறுவனத்திற்கு பொறுப்பாளர்களாக தேர்ந்தெடுத்துள்ளோம். உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு கலை கூட்டமைப்பின் நிறுவன தலைவராகிய நான் இந்த பொறுப்பில் கலந்தாய்வு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு மினிட் நோட்டில் தீர்மானம் எழுதப்பட்டு பயில் செய்யப்பட்டுள்ளது.
9/3/2025 அன்று கோவை மாவட்டம் வெள்ளலூர் கிராமத்தில் உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை கூட்டமைப்பு என்ற அமைப்பிற்கான நிர்வாகிகள் தேர்வு செய்வதற்கான கலந்தாய்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திரு பாலன் மாஸ்டர் அவர்கள், திரு கிருஷ்ணமூர்த்தி மாஸ்டர், திரு சிவகுமார் மாஸ்டர், திரு ஆனந்தன் மாஸ்டர், திரு காந்தி மாஸ்டர், புளியகுளம் பயில்வான் பழனிசாமி அவர்கள், திரு சபரீஸ் மாஸ்டர் உள்ளிட்டோர் நிறுவனத் தலைவர் யு. செல்வராஜ் தலைமையில் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் நிறுவனத் தலைவர் யு. செல்வராஜ் தலைமையில் உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை கூட்டமைப்புக்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
தேர்வு செய்யப்பட்ட புதிய நிர்வாகிகள் பொறுப்பு விவரம்: நிறுவன தலைவர் யு செல்வராஜ் கோல்டு கிரேட் ஆசான் அவர்கள், மாநில நிர்வாக குழு தலைவர் ஆர் பாலன் மாஸ்டர் அவர்கள், மாநில துணைத் தலைவர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மாநில செயலாளர் கே ஆனந்தன் அவர்கள், மாநில இணைச் செயலாளர் ஐ சரவணன் அவர்கள், மாநில துணைச் செயலாளர் கே சிவகுமார் அவர்கள், மாநில நடுவர் குழு தலைவர் சபரீஷ்குமார் அவர்கள், மாநில நடுவர் குழு ஒருங்கிணைப்பாளர் ஏ காந்தி அவர்கள், கோவை மாவட்ட தலைவர் என் ரமேஷ் அவர்கள், செயலாளர் ஆர் சரவணகுமார் ஆகியோரை முதல் கட்டமாக பொறுப்பு வழங்க நியமனம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன ஒரு கூட்டம் உங்க சங்கத்தில் நடத்தியிருக்கீங்க?
சார், நாங்கள் உலகளாவிய பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அதுக்கு நிர்வாகிகளால் தேவைப்பட்டுச்சு. அது இப்போ சம்பந்தமாக கலந்தாய்வு கூட்டம் போட்டோம்.
இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
இப்போ ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
இதுல புதிய நிர்வாகிகள் தேர்வு செஞ்சிருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன நிர்வாகிகள்லாம் கட்டமைப்பு பண்ணிருக்கீங்க?
நடுவர் குழு தலைவராக எடுத்திருக்கிறோம். செயலாளர், பொருளாளர், இணை செயலாளர், கோவை மாவட்ட தலைவர், கோவை மாவட்ட செயலாளர், இப்படி பல வேறு பொறுப்புகள் எடுத்திருக்கோம்.
அப்போ மாநில அளவிலையும் மாவட்ட அளவிலையும் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பொறுப்பு வழங்கியிருக்கீங்க.
ஆமாம், வழங்கியிருக்கோம்.
அடுத்த கட்ட நிகழ்வா என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட பொறுப்பாளர்களெல்லாம் உள்ள ஒருங்கிணைந்து திரும்ப இன்னொரு டோர்னிமெண்ட்டு இந்த மாதிரி போட்டி நடத்துறதுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறோம். ஆமாம்.
இப்ப சமீபத்துல தான் ஒரு டோர்னமெண்ட் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், வெங்கடலட்சுமி ஸ்கூலில் நடத்தணும். அது தென்னிந்திய லெவலில் நடத்தணும். இப்போ நேஷ்னல் இதில் நடத்தணும், இல்லைன்னா வேர்ல்டு ரெக்கார்டு ரெண்டில் ஏதோ ஒன்று நடத்தலான்னு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒரு தீர்மானம் பண்ணுறதுக்கு இன்னொரு மீட்டிங் போட்டு தீர்மானம் பண்ணுவோம். அதே போல் இப்போது எங்கள் அமைப்பு கலந்தாய்வு கூட்டத்துக்கு வந்த மாநில தலைவர், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.